பெண்கள் காலிலே காலணிகளை அணிந்து கொண்டு கோலமிடலாமா? இது போக கோலம் போடுவதற்கு உள்ள சாஸ்திரங்கள் என்ன என்ன, அதை பற்றி விரிவாக சொல்லுங்கள் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருடைய முதலாவது கேள்விக்கு நாம் விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், சர்வ நிச்சயமாக காலிலே காலணிகளை அணிந்து கொண்டு கோலம் போடக்கூடாது. இது பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில வீட்டில் பார்த்தோம்னா ஆண்கள் கூட ஹெல்ப் பண்ணுவா பெண்களுக்கு கோலம் போடுறதுக்கு, அவ கணவன்மார் கூட போய் ஹெல்ப் பண்ணுவார். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே கோலம் போடும்போது காலிலே காலணிகளை அணியக்கூடாது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கோலம் என்பதே ஒரு மந்திர சக்தியை உடையது அப்படின்னு சொல்றார். நம்ம அதாவது ஒரு யந்திரங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, இந்த செப்பு தகடுல யந்திரங்கிறதெல்லாம் வச்சிருப்பா. அந்த யந்திரத்தை வந்து நம்ம கடையில வச்சு பார்த்துருக்கோம், வீட்டு பூஜை அறையில வச்சு பார்த்துருக்கோம். இன்னும் பார்த்தோம்னா ஆலயத்திலே அந்த சிலை பிரதிஷ்டை செய்யும் பொழுது கீழே அந்த யந்திரத்தை வைத்துத்தான் அதன் மீது அந்த சிலைகளை பிரதிஷ்டை செய்வார்கள். அந்த யந்திரத்திற்கு என்று அந்த யந்திரத்துல பார்த்தா கூட ஒரு சில இந்த டயகனல் மாதிரியோ இந்த முக்கோணம் மாதிரிலாம் போட்டிருப்பா, நிறைய வட்டங்களை எல்லாம் போட்டிருப்பா, நிறைய கோலங்களை எல்லாம் போட்டிருப்பார்கள் தெரியுமா? அதற்கு எந்த அளவிற்கு ஒரு ஈர்ப்பு சக்தி என்பது உண்டதோ, அதாவது அந்த யந்திரங்களை எதுக்காக வைக்கிறோம்னு சொன்னா தெய்வீக சக்திகளை ஈர்த்து தர வேண்டும் என்பதற்காகத்தான். அதே பர்பஸ் தான் இங்க கோலம் போடும் போதும் நடக்கிறது. எதற்காக கோலம் இடுகிறோம் என்று சொன்னால், அந்த இடத்திலே தெய்வீக சக்திகள் வந்து சேர வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு வீட்டிலே எப்பொழுதுமே அந்த துர்தேவதைகள் உள்ளே வரக்கூடாது, எதிர்மறை சக்திகள் உள்ளே வராமல் நேர்மறை சக்திகள், தெய்வீக சக்திகளை அந்த இல்லமானது ஈர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டு வாயிலிலே கோலத்தினை இடுகிறார்கள். அப்படி தெய்வீக சக்தியை வேண்டி செய்யும் பொழுது அந்த இடத்திலே சர்வ நிச்சயமாக காலணிகளை அணிந்து கொள்ளக்கூடாதுதான். காலணிகளை அணிந்து கொண்டு தெய்வ வழிபாடு செய்வோமா? அப்படித்தான் இந்த கோலம் இடுவதும். அதனை நன்றாக மனதிலே நிலை நிறுத்த வேண்டும். சரி, அடுத்தது கோலம் போடுறதுக்கு என்ன சார் விதிமுறைகள் அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது சாஸ்திரம்னு சொன்னாலே அது விதிமுறைகள், அதாவது சூத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சூத்திரங்கள்னு சொன்னா ஒரு விஷயத்தை எளிமையாக அடையக்கூடியது தானே, ஃபார்முலான்னு சொல்றோம் இல்லையா? கோலம் போடுறதுக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னு சொன்னா, முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா? அந்த வீட்டு எஜமானி அம்மா தான் அந்த வீட்டு வாயிலிலே தண்ணீர் தெளித்து கோலமிட வேண்டும். அது அந்த வீட்டினுடைய மாமியாராகவும் இருக்கலாம் அல்லது மருமகளாகவும் இருக்கலாம். அந்த வீட்டினுடைய எஜமானி அம்மா யாரோ அவர்தான் அதிகாலை பொழுதிலே எழுந்து வீட்டு வாயில் தெளித்து கோலமிட வேண்டும். என்ன டைம் அப்படின்னு சொன்னா அந்த அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாகத்தான். இதை நான் ஏன் இந்த நேரத்துல வலியுறுத்தி சொல்றேன்னா, காலைல எழுந்திருக்க முடியலன்னு சொல்லிட்டு முதல் நாள் இரவே தண்ணீர் தெளித்து கோலத்தினை போட்டு வைத்து விடுகிறார்கள் பல பேர். இப்படி சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. இரவு நேரத்திலே வீட்டு வாயிலிலே கோலமிடக்கூடாது. அது விதிவிலக்கு எப்பன்னு சொன்னோம்னா, இப்ப வீட்டு வாசல்ல சுவாமி உற்சவம் வர்றது, சுவாமியினுடைய வீதி உலா வர்றது அப்படின்னு சொன்னா அந்த சுவாமி வர்றதுக்கு முன்னாடி அது இரவு பொழுதாக இருந்தாலும் வீட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வைக்கலாம். அதுக்கு மட்டும்தானே தவிர தினந்தோறும் இப்படி இரவு நேரத்திலேயே தண்ணீர் தெளித்து வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது. அதிகாலை பொழுதிலே அந்த கலங்காத்தால அந்த ஃபோர் டு சிக்ஸ் அப்படிங்கிற பீரியட் இருக்கு இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே தான் எழுந்திருத்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு வீட்டு வாயில் தெளித்து கோலமிட வேண்டும். இந்த கோலத்துல கூட பார்த்தோம்னா புள்ளி கோலம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருப்பா. இந்த புள்ளியை வைத்து கோலமிடுவது என்பது மிகவும் விசேஷம். அது தெரியலனா கூட நம்ம அந்த இழக்கோலம் மணக்கோலம்லாம் சொல்றோம் இல்லையா, அதனை கோலமிட வேண்டும். அது கூட எப்படின்னு சொன்னா அந்த பச்சரிசி மாவினால், அரிசி மாவினால் உண்டான அந்த மாவினை வைத்துத்தான் கோலமிட வேண்டும். இதுக்கு வந்து நிறைய காரணங்கள்லாம் நம்ம வந்து பிலாசபிக்கலாக நிறைய காரணங்கள்லாம் சொல்லியிருப்பா. இந்த பச்சரிசி மாவினால் கோலம் போடும் பொழுது அதை வந்து அந்த எறும்புகள்லாம் வந்து சாப்பிட்டு போகும், அந்த எறும்புகளுக்கெல்லாம் ஆகாரமாகுங்கிற மாதிரிலாம் அதில் லாஜிக்கலாக நிறைய ரீசன் சொல்லியிருப்பா. எப்படி இருந்தாலும் அரிசி மாவில்தான் கோலமிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதே மாதிரி நடுவுல காவி வைக்கணும்னு சொல்றா தெரியுமா, காவிங்கிறத வைக்கணும், பார்டர்ல கூட காவி போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பா. எதற்காக அந்த காவி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த காவி என்பதுதான் விஷ ஜந்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுன்னு சொல்றார். இந்த காவி கலர் அப்படிங்கிறது விஷ ஜந்துக்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பதற்காகத்தான். இது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம நிறைய ஆலயங்கள்ல பார்க்கலாம். அந்த ஆலயத்தினுடைய சுற்றுச்சுவர்ல பார்த்தோம்னா ஒரு வெள்ளை கலர்ல ஒரு பெயிண்ட் அடிச்சிருப்பா, அடுத்தது பார்த்தோம்னா காவி கலர்ல ஒரு பெயிண்ட் அடிச்சிருப்பா தெரியுமா. அதாவது வெள்ளை சுண்ணாம்பை அடித்திருப்பார்கள், பக்கத்திலேயே அந்த காவியையும் அடித்திருப்பார்கள். எதற்காகன்னு சொன்னோம்னா இந்த வெள்ளை சுண்ணாம்பும் சரி இந்த காவியும் சரி இவைகள் தான் அந்த பூச்சிகளிலிருந்தும் விஷ ஜந்துக்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது என்பதற்காகத்தான். அதற்காகத்தான் இந்த சாதுக்கள் சன்னியாசிகள்லாம் பார்த்தோம்னா காவி உடையை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா இவர்கள் பெரும்பாலும் கானகத்திலே வசிப்பவர்களாக இருப்பார்கள். அந்த கானக பகுதியிலே இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் எல்லாம் இவர்களை அண்டாமல், அந்த விஷ ஜந்துக்கள் இவர்களை அண்டாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் கூட காவி ஆடையை அணிந்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு கோலம் இடுகிறோம் என்று சொன்னால் அந்த கோலத்திலே காவி என்பதும் அங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த காவியையும் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். தினசரி கோலமிடும் பொழுது அந்த கோலத்திலே சுத்தி பார்டர்ல ஒரு காவியை வச்சுக்கிட்டே வர்றதுங்கிறதும் நல்லதுதான் அப்படிங்கிறதுக்காக. ஆக அதிகாலை பொழுதிலே வீட்டு எஜமானி அம்மாதான் செய்ய வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் இந்த கோலமிடுவது எதற்காக அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். நிறைய வீடுகளில் பார்த்தோம்னா அந்த வேலைக்காரை அப்படிங்கிறத வச்சுட்டு அவங்க வந்து தெளிச்சுட்டா போகிறோம், இதற்குன்னே தனியாக அப்பாயின்ட் பண்ணி வேற வச்சிருப்பா. அந்த அம்மா வந்து ஒரு பத்து வீடு அப்படியே வரிசையாக ஒத்துன்னு இருப்பா, பத்து வீடு வாசல்ல தெளிச்சுட்டு அப்படியே காலங்காத்தால கோலம் போட்டுட்டு போயிடுவா. அதுபோல் செய்யக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறோம். எப்படி நம் வீட்டு பூஜை அறையில் நாம் தான் விளக்கேற்றுவோமோ, நம் வீட்டு பூஜை அறையில போய் ஒரு சர்வன் மெய்டை கூப்பிட்டு விளக்கேற்ற சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் தானே. அவரவர்கள் இல்லத்திலே அவரவர்கள் விளக்கேற்ற வேண்டும் அல்லவா? அதே போலத்தான் அந்த இடத்திலே தெய்வீக சாநியத்தை வரவழைக்க வேண்டும் என்பதற்காக அதற்காகத்தான் கோலம் போட சொல்லி இருப்பதால் சர்வ நிச்சயமாக அந்த வீட்டு எஜமானி அம்மாதான் காலையில் எழுந்து கோலமிட வேண்டும். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.